புறநானூறு பாடல். சுளகிற் சீறிடம். பாடியவர் தும்பி சொகினனார், தும்பிசேர் கீரனார் என்பதும் ஆம். திணை: பொதுவியல் துறை: தாபதநிலை காஞ்சித் திணைத் துறைகளுள் ஒன்றான தாமே ஏங்கிய தாங்கரும் பையுள்ளி என்பதற்கு மேற்கோள் காட்டுவர் நச்சினார்க்கினியர் தொல்புறத்து உரை. கதிர் முக்கு ஆரல் கீழ்ச் சேற்று ஒளிப்பக் கணைக்கோட்டு வாளை மீநீர் பிறழ எரிபூம் பழனம் நெரித்து உடன் வலைஞர் அரிகுரல் தடாரியின் யாமை மிளிரக் பனைநுகும்பு அன்ன சினைமுதிர் வராலொடு உறழ்வேல் அன்ன ஒண்கயல் முகக்கும் அகல்நாட்டு அண்ணல் புகாவே நெருநைப் பகலிடம் கன்னி பலரொடும் கூடி ஒருவழிப் பட்டன்று மன்னேன் என்று அடங்கிய கற்பின் ஆயநுதல் மடந்தை உயர்நிலை உலகம் அவன்புக நீராடு சுளகின் சீறிடம் நீக்கி அழுதல் ஆனாக் கண்ணள் மெழுகு ஆப்பிகண் கல்நீ ரானே. கதிர் போலும் மூக்கினை உடைய ஆரல்மீன் சேற்றில் பிறழும்போது பருத்து வளைந்திருக்கும் வாளைமீன் நீரின்மேல் மிதந்து வரும்போது பூத்திருக்கும் பழமையான வயலில் நெரித்துப் பிடித்து அத்துடன் அரி ஓசை செய்யும் தடாரி போல் இருக்கும் ஆமை வெளிப்படுகையில் பனை நுங்கு போல் நிறம் கொண்ட சினை முதிர்ந்திருக்கும் வரால் உடோடுகையில் வேல் போல் புரளும் கயல் மீனைப் பிடித்து அனைத்தையும் பிடித்து வலைஞர் வழங்கத் தன் அண்ணலோடு தலைவனோடு பலரும் கூடிப் பகல் பொழுதெல்லாம் உண்டபோது தானும் கூடி உண்டாள். இன்று கணவன் வாழும் காலத்தில் துலங்கிக் கிடந்த கற்பு அவன் மாண்டு போன பின்னர்த் தன்னுள் அடங்கிக் கிடப்ப ஆராயும் அழகு கொண்ட நெற்றியை உடைய மடந்தைப் பருவத்து அந்தப் பெண் நெற்றியில் வரிவரியாத் தெரியும் திருநீறு பூசியவளாய் தரையில் முறம் அளவு பரப்பளவை சாணத்தால் ஆப்பி மெழுகினாள். அவள் அழும் கண்ணீரும் மெழுகும் சாணத்தில் விழுந்து தரையை மெழுகிக் கொண்டிருந்தது. மெழுகிய அந்த தரையில் இட்டுத்தான் இன்று உணவு உண்ணப் போகிறாள். ஆரல், வாளை, கயல், வரால் மீன்களை வலைஞர் பிடிக்க தலைவனுடன் பலரும் பகலெல்லாம் உண்டனர். கணவன் இறந்தபின் கற்பு தன்னுள் அடங்க மடந்தை நெற்றியில் திருநீறு பூசி சாணத்தால் தரையை மெழுகினாள். கண்ணீரும் சாணமும் கலந்து தரையை மெழுகியது. மெழுகிய தரையில் அவள் உணவு உண்ணப் போகிறாள். தமிழ் பற்றிய விஷயங்களை ஆழமா தெரிஞ்சுக்கணுமா? அப்போ தாமதமில்லாம tamilpaiyan2 subscribe பண்ணுங்க. பிடிச்சா லைக் ஷேர் பண்ண மறக்காதீங்க.